ஹாய்ங்க, நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்கோம், நாலு இடத்துக்கு போனால் தானே நாலு விஷயம் தெரியும், எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னு கேட்டதுக்கு கொண்டு வந்து எங்கே விட்ருக்காங்கன்னா salem marapu thiruvizhaவில் கொண்டு வந்து விட்டாங்கங்க. ஆமாங்க, நேற்று ஒரு நாள் மட்டும் கண்டக்ட் பண்ணாங்க இந்த salem marapu thiruvizha இரண்டாம் ஆண்டு. ஐநூறுக்கும் மேற்பட்ட காய்கறிகள், விதைகள், மூலிகைகள்னு சொல்லிட்டு உள்ளே போனோனையும் பார்க்க கண் கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. ஐம்பது கிலோவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இருந்தது. விதவிதமாக ரகரகமாக கலர் கலராக இருந்ததுங்க. காடு மேடாக சுற்றிட்டு இருக்க எனக்கே அவ்வளோ இது வந்து புதுசாக இருந்ததுங்க பார்க்கும்போது. ஓ, எத்தனையோ இருந்ததுங்க அப்பா, விதவிதமாக இருந்ததுங்க. காய்கறியாகட்டும், கிழங்குகளாகட்டும், விதைகளாகட்டும், அப்புறம் இந்த அழகு செடிகளாகட்டும், எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாங்க. நானே நிறைய இது வந்து கேப்சர் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டங்க. நான் முண்டி அடிச்சுட்டு தான் போய் பார்த்தோம். ஒரு லைன் ஃபுல்லாக விதை வச்சுருந்தாங்க. அந்த லைன்லலாம் அவ்வளோ கூட்டங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இளவட்ட கல் வந்து வச்சுருந்தாங்கங்க. நானும் தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கல் மட்டும் தூக்குனேன். பெருசுலாம் வந்து அசைக்க கூட முடியலைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை சூப்பு, அது இல்லாமல் இந்த கைவினை பொருட்கள், கையிலே செஞ்ச இந்த பொருட்கள், மண்பானை பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. பார்க்க தான் வந்துட்டு நேரம் வேணும். ஆனால் ஒரே நாள் தான் இது போட்டிருந்தாங்க. ஃபுட் ஸ்டால்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த கைவினை பொருட்கள் பனைமட்டையை வச்சு செஞ்சது, அதெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க பார்க்கவே. அதுக்கப்புறம் நர்சரி கார்டனே வந்து சூப்பராக நிறைய இருந்ததுங்க. யாரெல்லாம் போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.